பேதுரு சொல்லும்போது சொல்லுகிறார் இல்லையா, தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், எவனை விழுங்கலாமோ என்று ஒருவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல சுற்றி திரிகிறான். இந்த சாத்தானுடைய தந்திரங்களை அறிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய ஆத்துமாவுக்கு விரோதமாக என்னுடைய சரீரத்திலிருந்து எழும்புகிற அநேக காரியங்கள் போர் செய்து கொண்டிருக்கிறது என்னுடைய ஆத்துமாவுக்கு விரோதமாக. இப்போ நான் என்ன செய்யணும்? ஆவிக்கு ஏற்றபடி, ஆவிக்கு ஏற்றபடி என்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆவிக்கு ஏற்றபடி, கர்த்தருக்கு ஏற்றபடி, ஆவிக்கு ஏற்றபடி, பரிசுத்த ஆவியானவருடைய சித்தத்தின்படி, ஆவியானவருக்கு இசைந்து போகிற ஒரு வாழ்க்கை. என்னுடைய ஆவி வேறொன்றை யோசிக்கிறது, என்னுடைய மாமிசம் வேறொன்றை யோசிக்கிறது. என்னுடைய ஆவியிலே பரிசுத்த ஆவியானவர் தங்கி இருக்கிறார். ஆவியிலே கர்த்தருடைய ஆவியானவர் தங்கி இருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் குடியிருக்கிற இடம் நம்முடைய ஆவி, நம்முடைய சரீரம் அல்ல, நம்முடைய ஆத்துமாவல்ல, நம்முடைய ஆவியில தான் அவர் குடியிருக்கிறார். ஆவியோடு தான் அவர் இசைந்து இருக்கிறார். இப்ப நம்முடைய ஆவியில கர்த்தருடைய சித்தம் வந்து வைக்கப்படுகிறது. நம்முடைய ஆவியில கர்த்தருடைய விருப்பங்கள் வந்து தங்குகிறது. பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார், தாழ்மையா இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அந்த ஆவியின் கனிகள் என்று எழுதப்பட்ட அந்த 9 காரியங்களையும் கர்த்தருடைய ஆவியானவர் வந்து நம்முடைய ஆவியிலே வைக்கிறார். நம்ம அன்பா இருக்கணும்னு நினைக்கிறோம், பரிசுத்தமா இருக்கணும்னு நினைக்கிறோம், பொறுமையா இருக்கணும்னு நினைக்கிறோம், யாருடைய சண்டை போடக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனா இதுக்கு நேர் விரோதமாக நம்முடைய மாமிசம் விரும்புகிறது. நீ கோபப்படணும், நீ சண்டை போடணும், நீ அசுத்தமா இருக்கணும், நீ பாவம் செய்யணும், உனக்கு வைராக்கியம் வரணும், உள்ளுக்குள்ள உனக்கு எரிச்சலாம் வரணும்னு சொல்லி மாமிசம் விரும்புகிறது. இதுல நம்ம எதை கேட்டு நம்ம செயல்பட போகிறோம்? வேதம் சொல்லுகிறது, ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள். காதுள்ளவன் கேட்க கடவன். நான் வசனத்தை பேசிக் கொண்டிருக்கிறேன். ஒருவேளை இதெல்லாம் உலகத்துக்கு ஒத்து வராதையா நீ ஒருவேளை நீங்க சொல்லுவீர்கள்னா, பரலோகமும் உலகத்துக்கு ஒத்து வராது. நமக்கு சத்தியம் தான் நம்முடைய வாழ்க்கையாக இருக்க வேண்டும். வேத வசனம் அதை சொல்லுகிறது. மாம்சத்தின் இச்சைகள் நம்முடைய ஆவிக்கு விரோதமாக, நம்முடைய ஆத்துமாவுக்கு விரோதமாக போர் செய்து கொண்டிருக்கிறது. எப்படி ஆகிலும் ஆத்துமாவை கெடுக்க வேண்டும் என்று சொல்லி, ஆத்துமாவை அழிக்க வேண்டும் என்று சொல்லி, ஆத்துமாவை நரகத்திற்குள்ளாக தள்ள வேண்டும் என்று சொல்லி, நம்முடைய ஆத்துமாவுக்கு விரோதமாக நம்முடைய மாம்சத்தின் இச்சைகள் போர் செய்து கொண்டிருக்கிறது. அந்த மாம்சத்தின் இச்சைகள் 17 இச்சைகள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. 17 காரியங்களை அது சொல்லுகிறது. கலாத்தியர் 5வது அதிகாரத்தில் 19லிருந்து 21 வசனங்கள் வரைக்கும் வாசிக்கலாம். களியாட்டு அதில் இருக்கிறது, வெறிகள் இருக்கிறது, கொலைகள் இருக்கிறது, எவ்வளவோ காரியங்களெல்லாம் ஆண்டவர் அதில் எழுதி வைத்திருக்கிறார். இவைகளெல்லாம் நம்முடைய ஆத்துமாவுக்கு விரோதமாக போர் செய்து நம்முடைய ஆத்துமாவானது பரலோக ராஜ்யத்திற்குள்ளே செல்ல முடியாதபடி நம்முடைய ஆத்துமாவை அது தடுத்து விடுகிறதாக இருக்கிறது. என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, தேவன் நம்மை நேசிக்கிறார், நம்ம மேல கிருபையாக இருக்கிறார். அவர் நம்மை நேசிப்பதினாலே தான் இந்த காரியங்களை எல்லாம் நம்மோடு கூட பேசுகிறார்.
நமக்கு சொல்லி கொடுக்கிறார். நம்முடைய பிள்ளைகள், நாம் வளர்க்கிற நம்முடைய பிள்ளைகளை மேல நம்ம அளவுக்கு அதிகமாக அன்பு வச்சிருக்கிறோம் இல்லையா? அதனால தான் அந்த பிள்ளைகள் தவறான வழியில போகக்கூடாதுன்னு நம்ம நிறைய காரியங்களை சொல்லி கொடுக்குறோம். அந்த பிள்ளைகளுக்கு இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, இப்படி போகக்கூடாது, இந்த இடத்துக்கு போகக்கூடாது, அவங்க கூட சேரக்கூடாது, இப்படி தான் இருக்கணும், அதெல்லாம் நம்ம சொல்லி கொடுக்கிறோம். நம்ம பிள்ளைகளை நேசிக்கிறதுனால, நம்ம பிள்ளை கெட்டு போகக்கூடாதுன்றதுக்காக. அதே போலதான் கர்த்தரும் அவர் நம்மை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிறார். நாம் நரகம் போவதை அவராலே பார்க்க முடியாது, ஜீரணிக்க முடியாது. நம்முடைய ஆத்துமா கெட்டு போவதை ஒரு நாளும் அவர் விரும்ப மாட்டார். அதனால் அவர் என்ன செய்கிறார்? என் பிள்ளை பரலோக ராஜ்யம் வரணும், ஐயோ என் பிள்ளை தன்னுடைய ஆத்துமாவை காத்து கொள்ளணும். என் பிள்ளைக்கு தெரியல, ஆத்துமாவுக்கு விரோதமாக போராடுகிற அந்த போர் செய்கிற மாம்சத்தின் இச்சைகளை குறித்து தெரியல. இன்றைக்கு நம்மோடு கூட அவர் விளக்கமாக தெளிவாக பேசி கொண்டிருக்கிறார். காதுள்ளவர்கள் கேட்க கடவர்கள் என்று சொல்லுகிறார். என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்து விடுங்கள். ஆவிக்கு ஏற்றபடி நீங்கள் நடந்து விடுங்கள். நம்முடைய ஆவியிலே தங்கியிருக்கிற கர்த்தருடைய ஆவியானவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி நீங்கள் செய்யுங்கள். இந்த சரீர இச்சை சொல்லுகிறபடி, இந்த மாமிசம் சொல்லுகிறபடி ஒரு நாளும் செயல்படாதிருங்கள். ஆவியானவர் சொல்லுகிறதை கேளுங்கள், அந்த வசனத்தின்படி வாழுங்கள். அப்பொழுது நாம் நம்முடைய ஆத்துமாவை காத்துக்கொள்ளலாம். கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிற அந்த மேன்மையான பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு அந்த கிருபைகளை தர வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். எனக்கு அந்த கிருபைகளை கர்த்தர் தர வேண்டும். நம்ம எல்லாரையும் கர்த்தர் தான் காப்பாற்றணும். கர்த்தர் தான் நமக்கு கிருபை தரணும். ஏன்னா வசனம் சொல்லுகிறது, வழுவாதபடி நம்மை காக்கவும் அவர் தான் நமக்கு கிருபை தரணும். நாம ஜெபிப்போம். ஆண்டவரே, ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழிப்பதற்கு எனக்கு பலன் தாரும், எனக்கு கற்று தாரும். உம்முடைய நாமத்தை என்னுடைய சரீரத்திலே, ஆவியிலே, ஆத்துமாவிலே பரிசுத்தப்படுத்தும். உம்முடைய சித்தம் நிறைவேறட்டும். பரலோகத்தில் உம்முடைய சித்தம் நிறைவேறுகிறபடி என்னுடைய வாழ்க்கையிலே உம்முடைய சித்தம் நிறைவேறட்டும் ஆண்டவரே என்று சொல்லி நாம் கர்த்தருடைய சமூகத்திலே விண்ணப்பம் பண்ணுவோம். ஜெபங்களை கேட்கிற தேவன் நம்முடைய ஜெபங்களை கேட்டு நமக்கு கிருபை தருவார். நம்முடைய ஆத்துமாவை பாதுகாக்க அவர் உதவி செய்வார். பரலோக ராஜ்யம் கொண்டு போய் சேர்ப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.